இந்த Rice பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸாக கட்டி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. இந்த Rice சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ Rice செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு செவந்து வர டைமில் கொஞ்சமாக மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் இதையும் சேர்த்துடலாம். கூடவே மூணு பச்சை மிளகா பொடியை நறுக்கியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இல்லைம்மா, லைட்டாக வதங்கினா போதும். நாலு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து அதிகமாக வெங்காயம் சேர்த்துக்கிறது ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து Rice செய்ய போகிறேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் செய்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வெங்காயம் தக்காளி குறைச்சிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பெரிய தக்காளி பொடி நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிடணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்குங்க. பாருங்கம்மா, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ அடுப்பு தீ குறைச்சி வச்சுடுங்க. மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கூடவே கால் டீஸ்பூனோட கம்மியாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துருங்க. ரைஸில் உப்பு போட்டு Rice வடிக்கிறவங்களா இருந்தால் இதில் உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. மிளகாய்த்தூள் வாசனை போயிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. மசாலா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், மசாலா சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. நான் வந்து நாலு அப்பளம் எடுத்து பொரிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு அப்பளமாக எடுத்து அப்படி கட் பண்ணி சேர்த்துருங்க. ரொம்ப பொடியாக்காதீங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அப்பளம் சேர்த்துக்கலாம். அப்பளம் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. அப்பளம் வந்து கடைசியாக தான்மா சேர்க்கணும், ஸ்டார்டிங்கில் சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். அப்பளம் இருக்கிறது நமக்கு தெரியணும். கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இப்போ கொஞ்சம் சேர்த்துக்குங்க. Rice சேர்த்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கலந்துருங்க. நான் வந்து தேவையான அளவுக்கு பாஸ்மதி Rice எடுத்து வடித்து வச்சுருக்கேன். இந்த Rice வந்து எந்த ரைஸில் வேணாலும் செய்யலாம். நம்ம சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம், பச்சை அரிசிலையும் செய்யலாம், அதே போல் பாஸ்மதி ரைஸ்லையும் செய்யலாம். நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ வந்து Rice அப்படியே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி Rice சேர்த்துக்குங்க. இந்த டைமில் கொஞ்சமாக மேலே உப்பு சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா நான் ரைஸில் வந்து உப்பு போட்டு வடிக்கலை. கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி, கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய்.
நெய் விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸாக கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. அதே போல் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து அப்படியே கலந்து விட்டுருங்க. உதிரியாக போட்டு கிளறுங்க. இதுக்கு ஒரு சைட் டிஷ் கூட தேவைப்படாது, ஏன்னா இதிலே அப்பளம் இருக்கிறதுனால சைட் டிஷ் தேவைப்படாது. அவ்வளோதாம்மா, ரொம்ப ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டேஸ்டான அப்பளம் மசாலா ரைஸ் ரெடி.